My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் அனல் பறக்கும் தேர்தல் களமாக மாறியிருக்கு. நேற்று நடந்த NDA கூட்டணி சார்பாக நடந்த அந்த பொதுக்கூட்டம் மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் அவருடைய பலத்தை நிரூபித்திருக்கிறார்கள். இதனால எடப்பாடி பழனிசாமி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாரு, நம்பிக்கையா இருக்கிறாரு அப்படிங்கிறதான் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. ஏன்னா அமமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் NDA கூட்டணியில் இணைந்திருக்கிறார், பாமக அன்புமணி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் இணைந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி நினைத்தவாறு NDA கூட்டணி வலுவாக பலமாக கூட்டணி அமைந்து விட்டது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா, அதுதான் உண்மையா அப்படிங்கிறது மக்கள் தான் அறிய வேண்டும். ஏன்னா NDA கூட்டணி பலமாக இருக்கிறதா, திமுகவை வீழ்த்துற வகையில NDA கூட்டணி பலமாக பொருந்தி விட்டதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இன்னொரு பக்கம் தவெக வந்து மக்களுடன் தான் நாங்கள் கூட்டணி அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசி நேரத்தை பல்வேறு வீடியோக்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தவெக கடைசி நேரத்தில் NDA கூட்டணியில் இணைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நிச்சயமாக இருக்குங்கிறதா நம்மளுடைய பிரதானமான பார்வையாக இருக்கு. ஆனால் தவெக வந்து மக்களுடன் கூட்டணி அப்படிங்கிறத முன்னெடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு நிச்சயமாக அது வந்து திமுகவுக்கு வெற்றி பெறுவதற்கு சாதகமாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தவெக நம்ம வந்து வெளிப்படையா சொல்றோம், எந்த கட்சிக்கு ஆதரவுலாம் கிடையாது. நம்ம வந்து அரசியல் நிலைப்பாட்டுல என்ன உண்மைத்தன்மை, என்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரமோ அதை தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். தவெக வந்து பாஜக NDA கூட்டணியில் இணைந்தால் இந்த கூட்டணி மெகா கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்பவே எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கட்சிகளை இணைத்துக் கொண்டு ஒரு பெரிய மாநாடு நடத்திட்டாரு, ஒரு நம்பிக்கைக்குரிய பயணமாக முன்னெடுக்கிறாங்க. தவெக வந்து தனித்து நின்று, அதாவது மக்களுடன் தான் கூட்டணின்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் அவர்கள் தனித்து நின்றால் அது வந்து அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஒரு சட்டமன்ற வேட்பாளர்கள் 10க்கும் மேற்பட்ட சட்டமன்ற வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய அளவில் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி இருக்கு. எந்த பக்கமாவது ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறோம் தவெக, அப்படி அமைத்தால்தான் அது வந்து தவெகவுக்கு சாதகமான தேர்தலாக இது இருக்கும். விஜய் அவர்கள் வந்து நினைக்கிறது முதல்வர் கனவு. அந்த கனவு நிச்சயமாக எப்படி பலிக்குங்கிறத பொறுத்து NDA கூட்டணியில் இணைந்தால், ஏன்னா அங்க முதல்வர் வேட்பாளருங்கிறது எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத நிர்ணயிச்சுட்டாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. அங்க போன இந்த முதல்வர் கனவு பலிக்காதுங்கிறது தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு பக்கம் டைலாமாவா ஒரு யோசிக்கக்கூடிய தன்மையில இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பக்கம் திமுக வந்து பலமாக ஒரு 10க்கு மேற்பட்ட கட்சிகள் வந்து கூட்டணியில திமுக இருக்கிறாங்க. அவங்க இப்ப இன்றைய இப்ப நம்ம பேசுற இந்த வீடியோ இந்த நேரத்தில் கூட திமுக வந்து எந்தெந்த கட்சிக்கு எத்தனை தொகுதி, என்னென்ன தொகுதிங்கிற அளவுல இன்னைக்கு முடிவு செய்யக்கூடிய ஒரு சூழல்ல திமுக அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்க. இன்னைக்கு நேற்று நடந்த NDA கூட்டணியுடைய இந்த மாநாடு பொதுக்கூட்டத்துல இனிமேதான் அவங்க வந்து எந்தெந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிங்கிறது அதிகாரப்பூர்வமா அறிவிக்க போறாங்க. சோ ஒரு படி முன்னாடியே போறது வந்து திமுக தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. பலமான கூட்டணியாகவும் திமுக தான் இருக்கிறது. இவர்களை வீழ்த்தணும்னா இன்னொரு பக்கம் இந்த NDA கூட்டணி பலமாக இருக்கணும். அந்த பக்கம் பல கட்சிகள் இன்னைக்கு ஓபிஎஸ் தேமுதிக, இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள், இந்த மூன்று பேரும் இந்த பக்கம் NDA கூட்டணிக்குள் வரப்போகிறாங்களா, இல்ல தேமுதிக திமுக பக்கம் போனா ஓ பன்னீர்செல்வம் NDA கூட்டணியில் வரப்போறாங்களா? ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கம் போவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்க வந்து விசிகா வந்து திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ராமதாஸ் அவர்கள் போவதற்கு வாய்ப்புகள் இல்லை, இணைப்பதற்கும் வாய்ப்புகள் இல்லைங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கு. அப்போ NDA கூட்டணியில் வருவாரா அப்படின்னா அதற்கு சாத்தியங்கள் கூறுகள் மிக மிக குறைவாக இருக்கு. ஏன்னா இங்க NDA கூட்டணியில அன்புமணி, பாமக அன்புமணி அணி இருக்கு. சோ பரவாயில்லைங்க, அன்புமணி அணி இருந்தாலும் சரி, ராமதாஸ் அணி இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஓகேன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனநிலை, உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கு? பரபரக்கும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது யாருக்கு சாதகமான தேர்தல்? விஜய் அவர்கள் இந்த நேரத்தில் ஒரு ஸ்கோர் பண்ணணும். அவர் எந்த பக்கம் கூட்டணியில் இணைய போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து ட்ரெண்ட் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்முடைய பார்வையாக நிச்சயமாக கடைசி நேரத்தில் விஜய் அவர்கள் NDA கூட்டணியில் இணைவதற்கு ஓரளவுக்கு இல்ல வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வையாக இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் சாய போகிறாரா, NDA பக்கம் இணைய போகிறாரா, தவெக பக்கம் தாவ போகிறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் நாளைக்கு அந்த ஆலோசனை கூட்டத்துல என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. தேமுதிக திமுக பக்கம் போகணும்னு இன்னைக்கு வந்து வெளிப்படையா ஊடகங்கள்ல அதிக அளவுல பேசக்கூடிய பேசுபொருளாக இருக்கு. நம்முடைய பார்வையாக நிச்சயமாக தேமுதிக கட்சியுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் NDA கூட்டணியில் தான் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்பாக இருக்குதுன்னு நம்முடைய பார்வையாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.